வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழக மீனவர்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றித் தருவேன், ஆளுநர் RN Ravi உறுதி. வரும் 26ஆம் தேதி நடைபெறுகிறது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு குறித்து ஆலோசனை. மாவட்ட கட்சி பொறுப்புகளில் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. நடிகை த்ரிஷா குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக மன்சூர் அலிகான் மீது இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு. 1000 விளக்கு அனைத்து மகளிர் போலீசார் நடவடிக்கை. நடிகர் மன்சூர் அலிகான் விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர விரைவில் பேச்சுவார்த்தை. மன்சூர் அலிகான் விடுத்த 4 மணி நேர காலக்கெடு முடிந்த நிலையில் நடிகர் சங்கம் தகவல். பிரபல பின்னணி பாடகி பி. சுஷீலாவுக்கு டாக்டர் பட்டம். தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். உத்தரகண்ட் மாநிலத்தில் சுரங்கப்பாதையில் சிக்கியிருக்கும் 41 தொழிலாளர்கள் நலமுடன் உள்ளனர். தொழிலாளர்களுடன் குடும்பத்தினர் பேச்சு. எண்டோஸ்கோப் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட வீடியோ வெளியீடு. இனி விரிவான செய்திகள். மத்திய மீன்வளத்துறை அமைச்சரை சந்தித்து மீனவர்களின் பிரச்சினைகள் குறித்து கூறியதாக தெரிவித்த தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, மீனவர்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றித் தருவேன் என்று உறுதியளித்துள்ளார். தூத்துக்குடியில் உலக மீனவர்கள் தின விழாவில் பேசிய அவர், தனிப்பட்ட முறையில் மத்திய மீன்வளத்துறை அமைச்சரை சந்தித்து மீனவர்களின் பிரச்சினைகள் குறித்து கூறியதாக தெரிவித்த ஆளுநர், மீனவர்கள் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றித் தருவேன் என்றும் உறுதிபட தெரிவித்தார். சென்னையில் வரும் 26ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தியாகராய நகரில் உள்ள ஹோட்டலில் வரும் 26ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு குறித்தும் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் உறுப்பினர்களின் பணிகள் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி பொறுப்புகளில் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, மாவட்டங்களில் கட்சி பொறுப்புகளில் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றார். சிறுபான்மையினர் சந்திக்கும் பிரச்சினைகளுக்கு கட்சி சார்பில் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அதிமுகவினர் சட்டமன்ற இருக்கை விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டார்கள் என்றும், பேரவைக்குள் யார் யாரை எங்கு அமர வைக்க வேண்டும் என்பது சட்டப்பேரவைத் தலைவருடைய முழு உரிமை என்றும் சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் முன்னாள் சபாநாயகர் தனபால் கூறியதுதான் தனது பதில் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தான் பின்னணி பாடகி பி. சுஷீலாவின் ரசிகன் என கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீ இல்லாத உலகத்திலே பாடலை உற்சாகமாக பாடினார்.
பாடகி சுசீலா அவர்களோட குரலில் மயங்காதவங்களே இருக்க முடியாது. அதில் நானும் ஒருத்தன். அவர் பாட்டை நான் எப்போதுமே வெளியூருக்கு இரவு நேரத்தில் காரில் பயணம் செய்கிறப்போ காரில் போட்டு கேட்டுக்கிட்டே போவேன். அடிக்கடி போய் பல இடத்துல பாடியிருக்கேன் அதை நான். நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை. அதனால தான் மேடைக்கு வந்த உடனே அம்மையாரை பார்த்த உடனே வணக்கம் சொல்லிட்டு நான் உங்கள் ரசிகன் அப்படின்னு சொன்னேன், வெளிப்படையாக சொன்னேன்.
கடலில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை மீனவர்கள் 5 பேரை இந்திய கடலோர காவல் படையினர் கைது செய்தனர். ராமேஸ்வரத்தை அடுத்த தனுஷ்கோடி அருகே இலங்கை மீனவர்கள் 5 பேர் ஒரு படகில் எல்லை தாண்டி மீன்பிடித்துள்ளனர். அங்கு ரோந்து சென்ற இந்திய கடலோர காவல் படையினர் அவர்களை கைது செய்து எம்ஆர் சத்திரம் கடற்கரை பகுதியில் தமிழக கடலோர காவல் குழும போலீசாரிடம் ஒப்படைத்தனர். நடிகை த்ரிஷா குறித்து அவதூறாக பேசியதாக நடிகர் மன்சூர் அலிகான் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாலியல் ரீதியாக பெண்களை குறிப்பிடுதல், பெண்ணை இழிவுபடுத்துதல் என்ற இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே நடிகர் சங்கம் சார்பாக நடைபெறும் அடுத்த செயற்குழு கூட்டத்தில் இந்த விவகாரம் குறித்து இரு தரப்பினரிடமும் விசாரித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என்று நடிகர் சங்கம் தெரிவித்துள்ளது. பெண்கள் குறித்து யார் தவறாக பேசினாலும் அது தவறுதான் என்றும் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார்.
யாரும் பெண்களை தவறாக பேசக்கூடிய, இழிவாக பேசக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது. யார் பேசினாலும் நடவடிக்கை எடுக்கும்.
நடிகர் மன்சூர் அலிகான் நடிகை த்ரிஷாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இயக்குநர் பாரதி ராஜா வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மன்சூர் அலிகான் அளித்த பேட்டியில் வரம்பு மீறி சக நடிகை பற்றி அவதூறாக பேசியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணாக த்ரிஷா குரல் எழுப்பியுள்ள நிலையில் அவரிடம் மன்னிப்பு கேட்காதது முறையற்ற செயல் என்றும் தெரிவித்துள்ளார். மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்டு இப்பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே சிறந்த செயல் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். நடிகர் மன்சூர் அலிகான் பேசியது நடிகை த்ரிஷாவை காயப்படுத்தியுள்ளதால் அவர் கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பெப்சி தலைவர் RK Selvamani தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மன்சூர் அலிகான் பேசியது நடிகை த்ரிஷாவை காயப்படுத்தியுள்ளது என்றார். இந்த விவகாரத்தின் பின்னணியில் பாஜக உள்ளது என்பதை ஏற்க முடியாது என்றும் அவர் கூறினார்.
உத்தரகண்ட் மாநிலத்தில் சுரங்கப்பாதையில் சிக்கியிருக்கும் தொழிலாளர்களுடன் அவர்களின் குடும்பத்தினர் தொடர்பு கொண்டு பேசினர். சில்கியாரா சுரங்கப்பாதை வழியாக துளை ஏற்படுத்தப்பட்டு எண்டோஸ்கோபிக் கேமரா மூலம் தொழிலாளர்களை தொடர்பு கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த துளையில் பொருத்தப்பட்டுள்ள குழாய் மூலம் உள்ளே சிக்கியிருக்கும் தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்தினரிடம் நலமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதனால் தொழிலாளர்களின் குடும்பத்தினர் நிம்மதி அடைந்துள்ளனர். தொழிலாளர்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திரைத்துறை சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு விழா டிசம்பர் 24ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் என்று திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விழா தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. அப்போது விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்டோர் கலந்து கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர்கள் விஜய், அஜித் ஆகியோருக்கு முறையாக அழைப்பு விடுக்கப்படும் என்றும் விழாவில் பங்கேற்க யாரும் கட்டாயப்படுத்தப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கார்த்திகை உற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரியாவிடையுடன் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள சுவாமி சன்னதி மண்டபத்தில் உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. உற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக வரும் 26ஆம் தேதி கோவில் முழுவதும் லட்ச தீபங்கள் ஏற்றப்பட உள்ளது. அன்றைய தினம் 2 இடங்களில் சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. மணிப்பூர் இனக்கலவரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இதுவரை 5 கோடி ரூபாய் இழப்பீடுத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளது. இந்த தொகை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான இழப்பீட்டு நிதியின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் பரிந்துரைத்ததற்கு இணையாக இழப்பீட்டுத் தொகையை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் வரும் 23ஆம் தேதி வரை பெரும்பாலான இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயம் விற்றதாக கூறி பெண்ணை அடித்து துன்புறுத்திய 3 போலீசார் 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்த ஆலங்குளம் காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளர் ஆனந்தகுமார், தலைமை காவலர்கள் ஜான்சன், சசிகுமார் ஆகியோர் கடந்த 2019ஆம் ஆண்டு மே மாதம் ஆலங்குளத்தில் உள்ள மாரியம்மாள் என்பவரின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து கள்ளச்சாராயம் விற்பதாக கூறி சோதனை நடத்தியதாக கூறப்பட்டது. அப்போது அவரை அடித்து இழுத்துச் சென்று மானபங்கம் செய்துள்ளதாகவும் கூறப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்திய மாநில மனித உரிமைகள் ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு காவலர்களிடமிருந்து வசூலித்து இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்.
ஊழல், குடும்ப அரசியல் மற்றும் தாஜா அரசியல் என மூன்று தீய சக்திகளின் அடையாளமாக காங்கிரஸ் திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியின் தவறான கொள்கைகள் காரணமாக விலைவாசியும் வேலைவாய்ப்பின்மையும் அதிகமாக இருக்கும் மாநிலங்களில் ஒன்றாக ராஜஸ்தான் திகழ்வதாக குற்றம் சாட்டினார். திருச்சி துவாக்குடியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சவுதி அரேபியாவில் சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை சொந்த ஊருக்கு கொண்டுவர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர். வாழவந்தான் கோட்டை முல்லைவாசல் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜசேகர் கடந்த ஓராண்டிற்கு முன் சவுதி அரேபியாவிற்கு தோட்ட வேலைக்காக சென்ற நிலையில் கடந்த 18ஆம் தேதி சாலை விபத்தில் உயிரிழந்தார். அவரது உடலை சொந்த ஊருக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். டீப் ஃபேக் வீடியோ சர்ச்சைகள் குறித்து மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் வரும் 24ஆம் தேதி ஆலோசனை நடத்தவுள்ளது. நடிகைகள் ராஷ்மிகா மந்தனா, கத்ரீனா கைஃப், கஜோல் ஆகியோரின் முகங்களை வேறு ஒருவரின் முகத்திற்கு பதிலாக பொருத்தி டீப் ஃபேக் எனப்படும் மோசமான போலி வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகின. இந்நிலையில் டீப் ஃபேக் வீடியோ சர்ச்சைகள் குறித்தும் அதனை கட்டுப்படுத்துவது குறித்தும் மத்திய மின்னணு தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் வரும் 24ஆம் தேதி முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளது. ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தில் கைதான கருக்கா வினோத்தை 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றத்தில் NIA மனு தாக்கல் செய்துள்ளது. கடந்த மாதம் 25ஆம் தேதி ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தில் ரவுடி கருக்கா வினோதை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் பரிந்துரையின் பேரில் NIA இந்த வழக்கை விசாரணை செய்து வருகிறது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் தனியார் நிறுவனங்கள் மூலம் ஓட்டுநர் நடத்துனர்களை நியமிப்பது தொடர்பான டெண்டரை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரித்த நீதிமன்றம் மாநகர போக்குவரத்து கழகத்தில் தனியார் நிறுவனங்கள் மூலம் ஓட்டுநர் நடத்துனர்களை நியமிப்பது ஊதிய முரண்பாட்டிற்கு வழிவகுக்கும் என்றும் இது அபாயகரமான சோதனை என்றும் தெரிவித்து டெண்டரை ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்தியாவில் மின்சார வாகனம் தயாரிப்பின் தலைநகரமாக சென்னை திகழ்வதாக அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்திய அளவிலான மின்சார வாகனங்கள் தொடர்பான கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். தமிழகத்திலிருந்து 169 நாடுகளுக்கு மின்சார வாகனங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக அவர் கூறினார். தெற்காசியாவின் அறிவுசார் தலைநகரமாக தமிழகத்தை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார். கடுமையான நிதி நெருக்கடியிலும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு தான் தமிழக அரசு அதிக நிதி ஒதுக்குவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கட்டப்பட்ட மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் மருத்துவ சேவையை தொடங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைத்து பேசிய அவர், மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கே அரசு அதிக முக்கியத்துவம் தருவதாக குறிப்பிட்டார். நகரப்பகுதி மக்களுக்கு கிடைக்கும் மருத்துவ வசதிகள் கிராமப்புற மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே அரசின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார்.
வட இந்தியா நிறுவனத்தை தமிழகத்தில் கொண்டுவர இயலாததால் அதன் கைக்கூலிகள் ஆவின் நிறுவனம் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாக தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆவின் இருப்பதால் தான் பால் உற்பத்தியாளர்கள் பயனடைவதாக தெரிவித்தார். ஆவினை தகர்ப்பதுதான் கார்ப்பரேட் கைக்கூலிகளின் நோக்கம் என்று சாடிய அவர், வட இந்தியா நிறுவனத்தை தமிழகத்தில் கொண்டுவர இயலாததால் ஆத்திரமடைந்துள்ளதாகவும் கூறினார். பெங்களூருவில் அறுந்து கிடந்த உயர் அழுத்த மின்கம்பியை மிதித்து தாய் குழந்தை பலியான சம்பவத்தில் டிரான்ஸ்பார்மரில் எலி கடித்ததால் தங்களுக்கு சிக்னல் கிடைக்கவில்லை என்று பெங்களூரு மின்சார வாரியம் விளக்கம் அளித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உயர் அழுத்த மின்கம்பியை எலி கடித்து சேதப்படுத்துமா, எலியை மின்சாரம் தாக்காதா போன்ற கேள்விகள் எழுந்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. அண்டை நாடான மியான்மரில் ராணுவம் மற்றும் ஆயுத குழுக்களிடையே தொடர் மோதல் நிகழ்ந்து வருகிறது. இதனால் அங்கு பதற்றமான சூழல் நீடித்து வரும் நிலையில் பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு இந்தியர்கள் மியான்மருக்கு தேவையற்ற பயணம் செய்வதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மியான்மரில் வசிக்கும் இந்தியர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைபெற இருந்த 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் தென்னாப்பிரிக்காவிற்கு மாற்றப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரியில் போட்டி நடைபெற இருந்த நிலையில் இலங்கை கிரிக்கெட் வாரியத்தை கலைக்க அந்நாட்டு அரசு தனி குழுவை நியமித்தது. இது சர்வதேச அளவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் ICC இலங்கை கிரிக்கெட் வாரியத்தை சஸ்பெண்ட் செய்தது. இதனையடுத்து தொடரை தென்னாப்பிரிக்காவில் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ICC அறிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக மீனவர்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றித் தருவேன், ஆளுநர் RN Ravi உறுதி. வரும் 26ஆம் தேதி நடைபெறுகிறது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு குறித்து ஆலோசனை. மாவட்ட கட்சி பொறுப்புகளில் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. நடிகை த்ரிஷா குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக மன்சூர் அலிகான் மீது இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு. 1000 விளக்கு அனைத்து மகளிர் போலீசார் நடவடிக்கை. நடிகர் மன்சூர் அலிகான் விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர விரைவில் பேச்சுவார்த்தை. மன்சூர் அலிகான் விடுத்த 4 மணி நேர காலக்கெடு முடிந்த நிலையில் நடிகர் சங்கம் தகவல். பிரபல பின்னணி பாடகி பி. சுஷீலாவுக்கு டாக்டர் பட்டம். தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். உத்தரகண்ட் மாநிலத்தில் சுரங்கப்பாதையில் சிக்கியிருக்கும் 41 தொழிலாளர்கள் நலமுடன் உள்ளனர். தொழிலாளர்களுடன் குடும்பத்தினர் பேச்சு. எண்டோஸ்கோப் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட வீடியோ வெளியீடு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.